Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தாங்க. அதுவும் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. பருப்பு பொடி தாங்க செய்ய போகிறோம். ஹோட்டல் சுவையில் அப்படியே செய்ய போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு போனோமா, ரெஸ்டாரண்ட் போனோம்னா அங்கே பருப்பு பொடி வச்சுருப்பாங்க. அந்த பருப்பு பொடி என்ன டேஸ்ட் இருக்கோ அதே மாதிரியான பருப்பு பொடி தான் நாம் செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஐம்பது கிராம் பருப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது மூணு டம்ளரும் ஒரே அளவு தான். அதனால் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நீங்களும் வந்து மூணு பொருளையும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வான் சட்டி ஹீட் ஆனதும் ஃப்ரீயாக வறுக்க போகிறோம். அதாவது எண்ணெய் எதுவும் இல்லாமல் வெறுமனாக வறுக்கணும். இது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த துவரம் பருப்பை நல்லா வறுத்து எடுத்துடலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கலாம். கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் மீதமான அனலில் வச்சு வறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். வறுக்கும் போதே நல்லா வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வறுத்தாச்சு. இது வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு பாசிப்பருப்பும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி பொடி செஞ்சு எடுத்து வீட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நம்ம யார் வேணாலும் சாப்பிட்லாம். தோசை ரெண்டு ஊற்றி கொஞ்சமாக பொடி போட்டு கொடுக்கலாம். சுட சுட சாதத்தோட பொடி சேர்த்தி நெய் போட்டு கொடுக்கலாம். இட்லி கூட சாப்பிடலாம். இது மாதிரி சூப்பராக வந்து ஈஸியாக நம்ம வந்து வேலையை கம்மி பண்ணிக்கலாம். பொடி விரும்பி சாப்பிட்றவங்க இது மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பையும் நம்ம எடுத்து மாற்றி வச்சாச்சு. இப்போ வந்து பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை வந்து லைட்டாக ஹீட்டானால் போதுங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நல்லா ஹோட்டல் சுவையில் டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ப பருப்பு பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மட்டும்தான். இந்த பொட்டுக்கடலை வந்து நீங்கள் சேர்த்தும் போது தான் நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே வரும். இந்த பொட்டுக்கடலையோட டேஸ்ட்டு தான் அது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. அந்த வ பாத்திரத்தோட ஹீட்லேயே பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். இதையும் வறுத்து எடுத்துகிட்டு நான் வந்து காரத்துக்காக ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்கள் வேணால் ஒன்று கம்மி பண்ணிக்கோங்க. காரம் சாப்பிட பிடிக்குங்கிறவங்க போட்டுக்கோங்க. பருப்பு பொடி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டோட ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பூண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா மெரூன் கலரில் வரணும். பூண்டு வந்து கருகிடக்கூடாது, ஆனால் அதே சமயத்தில் மெரூன் கலரில் வரணும். கருவேப்பிலை ரெண்டு கொத்து வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் உருவி சேர்த்திடுறேன். இப்போ வந்து இதிலே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே சேர்த்தி இதெல்லாம் வறு வதக்கிடலாம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்லேயே வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. அதனால் கருவேப்பிலை எடுத்துகிட்டு பூண்டு மட்டும் இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போது இதையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு விட்டுட்டோம்னா நல்லா ஆறிடும். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனும், இந்த பருப்பு பொடிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்திட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதும் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லா பருப்பு பொடி சாதத்தில் சாப்பிடும் போது நல்லா அந்த பருப்பு பார்த்திங்கன்னா லைட்டாக வாயில் தட்டுப்படும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.